الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவருமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறோம். சூரா அல் மாஊன் அத்தியாயம் 107 தொடர்ச்சியாக 3 வசனங்களை பார்த்தோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமை நாளை பொய்ப்பிப்பவரை பார்த்தீர்களா? அவர்கள்தான் அனாதைகளை விரட்டுகிறார்கள், அவர்கள்தான் ஏழைகளுக்கு உணவளிப்பதின் பேரில் தூண்டுவதும் இல்லை என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த 3 வசனத்தில் அதற்கான தப்சீரை நேற்றைய தினம் பார்த்தோம். நான்காவதாக அல்லாஹ் முக்கியமான எச்சரிக்கை, ஃபவைலுல் லில் முஸல்லீன். ஃபவைல், நாம் ஏற்கனவே வயலை பற்றி பார்த்திருக்கிறோம். என்ன சாபம், கேடு. ஃபவைல் வாதி மின் ஜஹன்னம், நரகத்திற்கான ஒரு பெயர் என்று சொல்லப்படுகிறது, நரகத்திற்கான ஓடை என்றும் சொல்லப்படுகிறது. ஆக ஃபவைல் இன்னும் அவர்களுக்கு கேடுதான் அல்லது நரகம்தான். யாருக்கு? லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். நவுது பில்லா, தொழுகையாளிகளுக்கு கேடா? ஆம். எப்பேற்பட்ட தொழுகையாளிகள்? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எத்தகையர் என்றால் தங்கள் தொழுகையில் சாஹூன், பொடுபோக்காக பராமுகமாக இருப்பார்கள். எச்சரிக்கையை பார்த்துங்க. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் லாஹூன், லா யுகீமுனஹா அலா வஜ்ஹிஹா வலா யுதுனஹா ஃபி வக்திஹா. தஃப்சீர் இமாம்கள் பதிவு செய்கிறார்கள், தொழுகையில் ஒரு விதமான பொடுபோக்கு என்றால் குறிப்பிட்ட நேரத்தில் தொழு வருவதில்லை, வந்தாலும் தொழுகையில் முறையாக நிற்பதில்லை, சோம்பேறியாக நிற்பார்கள். யாருக்கு கேடு பாருங்க. இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் கொடுக்கிறார்கள். யார் இவர்கள் என்றால் அஹ்ஹர ஸலாத், தொழுகையை யுஅখিருனஹா இலா ஆகிரி வக்திஹா, அந்த தொழுகையுடைய கடைசி நேரம் வரைக்கும் பிற்படுத்துவார்கள், ஜமாத்துக்கு வரமாட்டாங்க. எப்படி? வயஜ்மஊன பைன துஹர் வல் அஸ்ர், அஸ்ரையும் லுஹரையும் பிகைரி உத்ர், எந்த காரணமும் இல்லாம சேர்த்து தொழுவாங்க. ஊருக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டே லொஹர் அசரையும் எந்த காரணமும் இருக்காது, சேர்த்து தொழுவாங்க. ஜம்மு கசர் ஊருக்குள்ள, அதான் பெரிய வேதனை. பைனல் மக்ரிப் வல் இஷா பி கைரி உதுர், மக்ரிப் இஷாவை சேர்த்து தொழுவார்கள் எந்த காரணமும் இல்லாமல். வயதகாசலூன அன் ஸலாத்துல் அஸ்ர் ஹத்தா குர்பு கியாபு ஷம்ஸ், சூரியன் மறையிற வரைக்கும் அசரை பிற்படுத்துவார்கள். பார்த்துக்கலாம், கடை வியாபாரத்தை பார்ப்போம், இப்ப போய் ஜமாத்துல பார்த்துப்போம், கடையில தொழுறோமப்பா, கடையில தொழுறோமப்பா. பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்காங்க. இப்போ நீ கடையில தொழுகிறதுக்காண்டி பள்ளி எதுக்கு? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிகப்பெரிய எச்சரிக்கை. ஃபவைலுன் லில் முஸல்லீன், அவனுக்கு கேடு நரகம், தொழுகையை பிற்படுத்துதல். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தொழுகையை வேண்டுமென்றே எந்த காரணமும் இல்லாமல் சேர்த்து தொழுவார்கள். அது மட்டுமல்ல, வந்து நின்றால் லா யுகீமனஹா, அவர்கள் நிற்க மாட்டார்கள். அலா வஜீஹா, அந்த முறைப்படி நிற்க மாட்டார்கள். அப்படியே சாஹூன் அப்படின்னா லாஹூன், ஒரு விதமான பராமுகத்தில் தொழுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அஹ்லுல் இல்ம், கல்வியாளர்கள் பேசுகிறார்கள், விளக்கம் கொடுக்கிறார்கள். ஃபலா யர்ஜு கைரஹா ஃபலா யக்ஷல்லாஹ் இதா தரக்கஹா. அந்த தொழுகை விட்டுட்டு போச்சுன்னா அதனால அவனுக்கு எந்த பயமும் வராது மனசுல. அதே மாதிரி அதுல வந்து நின்னு ஒரு நன்மை அல்லாட்ட எதிர்பார்க்கணுங்கிற அந்த ரஜா ஆதரவும் இல்லை. அந்த தொழுகையில வந்து நின்னு அந்த நன்மையை பெறணுங்கிற அந்த ஆதரவும் இல்லை, ஆசையும் இல்லை. அது விட்டுட்டு போச்சுன்னு வைங்களேன், அசர் விட்டு போச்சு, பார்த்துக்கலாம், பெரிய விஷயம் இல்லை, நாளைக்கு அசர் தொழுதுக்கலாம். சுப விட்டு போச்சு, தூங்கி எழுப்போம், லைட்டா மழை சாரல் கொஞ்சம் அப்படி லைட்டா வெறுக்கிற மாதிரி ஒரு துளி விழுந்தா போதும், அனுமதி இருக்கு, வீட்டுல தொழுதுக்கு அனுமதி இருக்கு அப்படிங்கிற பேர்ல எப்படி கடும் மழை பொழிந்தால், வருவதற்கே சிரமப்பட்டால், மிகப்பெரிய தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிற போது இறை தூதர் சொன்னார்கள், சல்லு ஃபி புயூத்திக்கும், உங்கள் வீடுகளில் தொழுவுங்கள் என்று. சின்ன ஒரு சாரல், வெளியே போகணுமா, வீட்டுல தொழுவோம். எல்லாம் பொடுபோக்கு, எல்லாம் பொடுபோக்கு, எல்லாம் அசால்ட்டுத்தனம். ஃபவைல், அல்லாஹ்வுடைய வேதனை வார்த்தையை பாருங்க, மிக கடுமையான எச்சரிக்கை. அல் முஸல்லீன், இதற்கு விளக்கம், அவர்கள் தொழுகையை பிற்படுத்துவார்கள், ஜமாத்திற்கு வரமாட்டார்கள். அதே போன்று தொழுகைக்கு வந்தால் தொழுகையிலே ஒரு விதமான ஒரு அசால்ட்டுத்தனத்தோடு இருப்பார்கள், இறையச்சத்தோடு இருக்க மாட்டார்கள். முஃமின்கள் என்றால் யார்? நம்ம என்ன படிச்சிருக்கிறோம்? கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். என்ன அர்த்தம்? முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எப்பேற்பட்ட முஃமின்கள்? தங்கள் தொழுகையில் இறையச்சத்தோடு தொழக்கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி நின்னா அல்லாஹ்வை பயந்து தொழக்கூடிய அல்லாஹ் ரப்பல் உங்களுக்கும் எனக்கும் அந்த பெரும் பாக்கியத்தை எல்லா நேரமும் தரட்டும். யா அல்லாஹ், எங்களை அப்படிப்பட்ட கூட்டத்தோடு ஆக்கி விடுவாயா. ஏன் தொழு